அதான் அந்த அச்சத்தை வந்து ஊடகங்களும் சமூக ஊடகங்களும் பெரிதுபடுத்தாதீர்கள், பெரிதுபடுத்தாதீர்கள்னா ஒரு பதற்றமான சூழலாக மாற்றி விடாதீர்கள் அப்படிங்கிற கோரிக்கையையும் அமைச்சர் மா.சுப்பிரமணியன் காலையில செய்தியாளர் சந்திப்புல சொன்னாரு.
ம்.
தொடக்கத்துல இருந்த நிலையிலிருந்து பல்வேறு மாற்றங்களுக்கு உட்பட்டு கொரோனா அப்பப்போ வந்துகிட்டே இருக்குது. அதை எல்லாத்தையும் நாம பார்த்தோம்.
ம்.
இப்போ வருகின்ற கொரோனா தொற்று ஒரு சில நாட்கள் கோல்ட் அண்ட் காஃப், இருமல் சளியோட போயிடும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதாவது மாதிரிகள் ஏற்கனவே வந்தவங்க இந்த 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 வெரைட்டி கொரோனாவுக்கு என்ன நடக்குதுங்கிறத பொறுத்து அவங்க சொல்றாங்க அப்படி.
ம்.
ஆனா எல்லா விஷயங்களையும் ஜெனரலைஸ் பண்ண முடியுமாங்கிறது தான் கேள்வியாக இருக்குது.
ம்.
அதாவது இணை நோய்கள் இருக்கக்கூடியவங்க, ஏற்கனவே வேறு லங்ஸ், நுரையீரல் பாதிப்பு, இதய பாதிப்பு இதெல்லாம் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஏற்படுத்தக்கூடிய கூடுதல் விளைவு, கூடுதல் ரிஸ்க், அபாயம், கூடுதலான அபாயம் அவர்களுக்கு இருக்கு.
கொரோனா இருக்கவங்க. ம். ம்.
அதனால அவங்கள கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றாங்க. அது சொல்றாங்க.